தென்னிலங்கையில் பாணந்துறை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த கர்ப்பிணி பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாணந்துறை பிரதேசத்தில் விபத்துக்குள்ளாகி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் கடந்த போதும் வீதியால் சென்ற எவரும் உதவி செய்யாமையால் குறித்த இளம் கர்ப்பிணி பெண் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாணந்துறை வைத்தியசாலைக்கு குறித்த கர்ப்பிணி தாய் அழைத்து செல்லப்படாததால் அவரும் அவரது ஏழு மாத குழந்தையும் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் உயிரிழந்த பெண்ணிற்கு கற்பித்த ஆசிரியர் ஒருவர் முகப்புத்தகத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் ஒரு குழந்தையின் தாயும் ஒரு மாணவியுமான பிரமோதா டிப்பர் வாகனத்தில் மோதி விபத்தில் இறந்தார். இறுதி அஞ்சலி செலுத்த பாணந்துறையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்றபோது எனது இதயம் நொறுங்கி போனது. அவர் இறக்கும் போது ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். அவர் மடியில் குழந்தையின் சிறிய உடலை பார்த்தேன். அது தாங்க முடியாத வேதனை. மூத்த மகளை துவிச்சக்கர வண்டியில் பாலர் பாடசாலைக்கு அழைத்து வீடு திரும்பும் போது இந்த விபரீதம் நடந்துள்ளது. விபத்து நடந்து சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாணந்துறை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல யாரும் முன்வராததுதான் இங்கு மிக அதிர்ச்சியான காரணமாகும். நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்லும் அந்த வீதியில் யாராவது முன்வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருந்தால் அவரையும் குழந்தையின் உயிரையும் காப்பாற்றியிருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டி தரிப்பிடத்திற்கு மிக அருகில் இடம்பெற்ற இந்த விபத்தை பார்த்து பலரும் விபத்தை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்துள்ளார்கள். இந்த விபத்தை பலர் வாகனங்களை நிறுத்தி பார்த்துள்ளனர். தங்களுக்கு பிரச்சனை வராதவரை அந்த விடயங்களை சம்பவங்களாக பார்க்கும் மக்கள் மற்றும் வாகனத்தில் ஏற்றினால் இரத்தக்கரை படியும் என நினைத்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவில்லையா, இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனை ஏற்படும் என நினைத்து அழைத்து செல்லவில்லையா என என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. மனிதனே, உன் மனிதாபிமானத்தை எங்கே மறைத்தாய் என்று அவர் பதிவிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.